இந்த சம்பவத்தை பற்றி நிறைய பேர்கிட்ட கேட்டேன். அவங்களே வந்து இதை சொல்கிறதுக்கு வந்து பயப்படுறாங்க. ஏன் வீடியோ எடுக்கக்கூடாது, இங்கே தானே பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். பையன் வீடு, பொண்ணு வீடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 300-400 மீட்டர் தான் வந்து இருக்குமா. இங்கே வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி நான் உள்ளே போய் நான் கேட்டிருந்தேன். இங்கே இருக்கிற செக்யூரிட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து பையன் வீடு, இங்கெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது, நீ போய் பொண்ணு வீட்டில் எடு அப்படின்றாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டியே வந்து அவனுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறானுங்க. காரை எடுத்துகிட்டு இதே வழி யூஸ் பண்ணி இங்கேருந்து செட்டிபுதூர் அப்படின்ற ஒரு இடம் வந்து இருக்கான் அவினாஷி பக்கத்தில். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து மருந்து குடித்து அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இறந்து கிடந்திருக்கு காருக்குள்ளேயே.
இது ரித்தன்யாவோட வீடு. வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பேரண்ட்ஸோடைய முகத்தை வந்து பார்க்கவே முடியலங்க. இவ்வளோ செலவு பண்ணி தான் வளர்த்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்து சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு நம்பின இந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய இழப்பு. இப்போது அந்த ஃபேமிலியை வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் கேஸு கோர்ட்டு அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படியே இதுக்கு ஆப்போசிட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மாப்பிள்ளையோட வீடு, அந்த பைத்தியக்காரனுடைய வீடு. அவன் பைத்தியமா இல்லை சைக்கோவா அப்படின்றது தெரில. 28 வயசில் அந்த பொண்ணை வந்து பயங்கரமாக துன்புறுத்தி டார்ச்சர் பண்ணி, ஃபிசிக்கலாகவும் சரி செக்ஸுவலாகவும் சரி பயங்கரமாக டார்ச்சர் பண்ணி கொடுமை பண்ணி அந்த பொண்ணை வந்து சரியாக சாப்பிட விடாமல், அந்த பொண்ணை வந்து நீ ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நிற்கணும், 6 மணி நேரம் நிற்கணும், உனக்கு வந்து இதுதான் பனிஷ்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து பயங்கரமாக சித்திரவதை வந்து பண்ணியிருக்கானுங்க. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான விஷயங்கள்லாம் நடந்த இடமும் இதுதான். கல்யாணமாகி சொந்தங்களெல்லாம் சந்தோஷமாக தன்னுடைய பொண்ணு நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கனவோட கொண்டு போய் விட்ட இடமும் இதுதாங்க. இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, இப்போ 2-3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரொம்ப டிஸ்டர்பராக வந்து இருந்ததுங்க. ஏன்னா அந்த திருமாவனம் அஜித்குமாருக்கு நடந்த சம்பவமாகட்டும், இந்த rithanya dowry பிரச்சனையால் ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா சூசைட் பண்ணி இறந்துருந்தாங்க. இது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்ப்டாக வந்து இருந்தது. என்னடா இது, மக்களுக்கு என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி இருக்கிறானுங்க பைத்தியக்காரத்தனமாக, 300 பவுன் நகையும் போட்டு 70 லட்ச ரூபாய் கார் வாங்கி கொடுத்து ஏன்டா அந்த பொண்ணை வந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க, அவனுக்கு என்ன சைக்கோவா, இல்லை அவனுக்கு வந்து பொழைக்க தெரியாத மனுஷங்களா, யாருடா அவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 1000 கேள்விகள் வந்து இருந்தது. ஸோ அப்போது எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் போக வேண்டிய வேலை வந்து இருந்தது. சரி, அப்படி போகிற வழி தானே, இவங்களை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. இவங்க இருக்கிறது வந்து ரெசிடென்சியல் ஏரியா. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா செட்டில்டு பார்ட்டிங்க. இவனுங்களே வந்து பார்த்திங்கன்னா நல்ல காசு வச்சுருக்கிற பார்ட்டி. ரித்தன்யாக்காகட்டும் கவினாகட்டும் 2 பேர்த்துக்குமே வந்து வயசு வந்து வெறும் 27 தான் வந்து ஆகுது. சரியாக வந்து ஏப்ரல் 11 கல்யாணம் ஆகுதா, அந்த பொண்ணு இறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 28ஆம் தேதிங்க. அந்த வீட்டிலேருந்து அவ்வளோ கொடுமைகள் வந்து தாங்க முடியாமல் காரை எடுத்துகிட்டு இதே வழி யூஸ் பண்ணி இங்கேருந்து செட்டிபுதூர் அப்படின்ற ஒரு இடம் வந்து இருக்கான் அவினாஷி பக்கத்தில். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து மருந்து குடித்து அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இறந்து கிடந்திருக்கு காருக்குள்ளேயே.
ஸோ எவ்வளோ ஒரு கனவோட ஒரு 300 பவுன் நகை போட்டு ஒரு 70 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்து அந்த பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. பட் இவனுங்களோட பேராசையினால் இதை கேட்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றதுனாலையும், செகண்ட் வந்து பேரண்ட்ஸும் பண்ணுற தப்புனாலங்க இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். இது வந்து பையன் வீடு, பொண்ணு வீடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 300-400 மீட்டர் தான் வந்து இருக்குமா. இங்கே வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி நான் உள்ளே போய் நான் கேட்டிருந்தேன். இங்கே இருக்கிற செக்யூரிட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து பையன் வீடு, இங்கெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது, நீ போய் பொண்ணு வீட்டில் எடு அப்படின்றாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டியே வந்து அவனுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறானுங்க. ஏன் வீடியோ எடுக்கக்கூடாது, இங்கே தானே பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இரு நான் ஃபோன் ஒருத்தங்கிட்ட பேசிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டியை ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணான். அவன் என்ன சொல்கிறான், இல்லை வீடியோவில் எடுக்கக்கூடாது, யார் இங்கே வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுது, முதல்ல அவனை அனுப்பிச்சி விடு அப்படின்றாங்க. அந்த வீட்டுக்குங்க அந்த பிரச்சனை நடந்தது இல்லை, இந்த கவினோட வீடு, அந்த வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து வராங்க. துக்கம் விசாரிக்கிறதுக்கா எதுக்கு அப்படின்னு வந்து தெரியல. பட் காலையிலேருந்தே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வராங்க போகிறாங்க. இந்த ரெசிடென்ஷியல் இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இந்த சம்பவத்தை பற்றி நிறைய பேர்கிட்ட கேட்டேன். அவங்களே வந்து இதை சொல்கிறதுக்கு வந்து பயப்படுறாங்க. எங்கே இதை சொல்லி நம்மளுக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துருமா, இல்லை நம்ம தேவையில்லாத விஷயத்தில் வந்து தலையிட போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசுகிறதுக்கு வந்து பயப்படுறாங்க. இப்போது இந்த காம்பவுண்டுக்குள்ளேருந்து, அதாவது இந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவிலேருந்தே ஒரு 2-3 பேர் வெளியே வந்திருந்தாங்க. அவங்ககிட்டயும் நான் கேட்டிருந்தேன், ஆனால் என்னென்ன பிரச்சனை, இது எப்படின்னா இறந்தாங்க, இந்த சம்பவத்தை நடக்கும்பொழுது நீங்கள் எதாவது இருந்தீங்களா, அந்த 1.5 மாதம் 2 மாதம் வந்து எதாவது பிரச்சனை வந்து நடக்கும்பொழுது அந்த சவுண்ட் அதை ஏதோ வெளியே கேட்டுச்சா, இந்த மாதிரிலாம் கேட்டிருந்தேன். அவங்களுமே பேசுகிறதுக்கு வந்து தயங்குறாங்க. ஏன்னா மாப்பிள்ளை சைடு வந்து கொஞ்சம் வெயிட்டு பார்ட்டி போல், ஸோ அதனால் வந்து தயங்குறாங்க. இதோ இவன் தான் அந்த செக்யூரிட்டி, இந்த ஐயா தான், இவர் தான் வந்து வீடியோவில் எடுக்கக்கூடாது தம்பி, பர்மிஷன் கொடுக்கல, நீங்கள் கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து மனசு வந்து கேட்கலங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு பொண்ணை வந்து பெற்று வளர்த்துறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் வந்து கிடையாது. 300 பவுன் போட்டிருக்காங்களா. இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுன் வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுக்கறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம். ஆனால் 300 பவுன் நகையும் போட்டு 70 லட்ச ரூபாய் கார் வாங்கி கொடுத்துருக்காங்களாம். இந்த பிச்சைக்காரன் பையனுக்கு வந்து அது பத்தாதான். அதாவது அவர் வேலைக்கு போய் சம்பாதிக்க மாட்டாரா, அவர் வந்து இந்த மாதிரியான கல்யாணம் பண்ணி தான் அவர் வந்து அதில் சம்பாதிக்கணும் அவரோட தலையெழுத்து. இந்த காம்பவுண்டில் இந்த ரோட்லாம் அவங்க 2 பேர் நடந்திருக்காங்களா, அந்த கவின் அதுக்கப்புறம் ரித்தன்யா. இங்கே ஒரு சில பேர்கிட்ட கேட்டிருந்தேன், வீடியோவில் வேணான்னு சொல்லிட்டாங்க, பட் கேட்டிருந்தேன். அவங்க வந்து இந்த ரோட்லாம் இப்போ நடந்து நடந்து ஒரு 2-3 நாள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். கல்யாணமான புதுசுலாம் அவங்கெல்லாம் வந்து பேராக தான் வந்து சுற்றுவாங்களாம். ஸோ இந்த மாதிரி தான் இருந்தாங்க. பட் எப்படி இந்த சம்பவம் நடந்தது, அவங்க இறந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கே இந்த விஷயம் வந்து வெளியே தெரிய வந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னாங்க, இது வந்து ஒரு ரெசிடென்சியல் ஏரியா, இப்போ தான் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. இது ப்ரொமோட், இந்த வீடியோஸ் எல்லாம் நிறைய பேருக்கு ஷேர் ஆகிறதுனால இந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வேறு யாருமே வீடு வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நிப்பாட்டுறாங்க. இதெல்லாம் நீ எடுக்கக்கூடாது, எங்களோட என்க்ளேவ் நீ வந்து காமிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேனெல்லாம் ஓடிட்டு இருக்கான் அவன் வீட்டில். எப்படி தான் இவ்வளோ கூலாக இருக்கானுன்னு தெரில. தமிழ்நாடே மொத்தமாக கழுவி ஊற்றிட்டு இருக்கு. இவனுங்க எப்படி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறானுன்னு தெரில.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்திலங்க இந்த பாபுபக்ரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோர்ட்டில் இப்போ கைது பண்ணிட்டாங்க. அவங்க அப்பாவையும் அந்த பையனையும் வந்து கைது பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு ஒன்று போடுறாங்க. அது வந்து அந்த ஒரு கேஸ் வழக்கு வந்து இப்போ 7ஆம் தேதி வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. இப்போ இவனுக்கு வந்து என்னென்னா, அவங்களோட மனைவி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் கூட ஒரு ஃபீலிங்கே இல்லை. இந்த ஏரியாவில் ஒரு சின்ன பேனர் கூட ஒரு போஸ்ட்டு கூட வைக்கவே இல்லைங்க. ஆனால் அதே பொண்ணு வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா அவங்க வந்து சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு வந்து பயங்கர துக்கத்தில் வந்து இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலுமே அந்த பொண்ணுக்கு வந்து பேனரை அடித்து இப்போ அந்த பொண்ணு வந்து இறந்து 7 நாள் ஆகுது. அவங்களோட காரியங்கள் அவங்க சொந்தக்காரங்க வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்து மீடியாஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பேட்டி கொடுத்து கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தில் வந்து இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி மிகப்பெரிய டௌரி கேட்குறாங்க, 300 பவுனு 500 பவுனு எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செய்து அவனுக்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டு அவனை கழட்டி விட்டுருங்க. ஏன்னா நல்ல பசங்க யாருமே வந்து இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டானுங்க. அந்த பொண்ணு வந்தால் போதும், அந்த பொண்ணை வச்சு காப்பாற்றுவானுங்க. தயவு செய்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை போய் சிக்கி சீரழியாதீங்க.
பைத்தியக்காரன் நாய்ங்க. இவனுக்கெல்லாம் நம்பி எப்படி தான் பொண்ணை கொடுக்குறானுன்னு தெரில. எதை பேஸ் பண்ணி ஒரு மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணுறானுன்னு தெரில. நிறைய காசு வச்சுருந்தா அவனுங்க வந்து நல்லவனுங்க அப்படின்ற ஒரு க்ரைட்டீரியா இருக்கான்னு தெரில. எப்படி இதை செலக்ட் பண்ணணும்னு தெரில. இன்னொன்று என்னன்னாங்க, பொண்ணோட வீடு வந்து இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தான் இருக்குமா. இப்போ பொண்ணு வீட்டுக்கு போகிறோமா என்னன்னு தெரில. ஏன்னா அவங்க வந்து உண்மையிலேயே ரொம்ப பாவங்க. பொண்ணையும் கொடுத்து 300 பவுனு காரு, இப்போ அவங்க நிம்மதி இல்லாமல் அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ போலீஸ் கேஸுன்னு சுற்றிட்டு இருக்காங்க, எப்படியாவது இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கே இந்த வீடு எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, அந்த ஆட்டோக்காரன், ஏன்னா ஆட்டோக்காரன் அண்ணாவுக்கு தெரியாத விஷயமே இல்லைல்ல, அவர்கிட்ட தான் நான் வந்து கேட்டேன், அண்ணா இந்த பிரச்சனை நடந்த இடம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. நான் நிறைய இடங்கள்ல சுற்றுனேங்க, வீடே கண்டுபிடிக்க முடியல. சாட் ஜிபிடி தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. பள்ளிக்கரணை, இது பள்ளிக்கரணை, இது பேர் என்ன, ஊர் பேர், சரிங்க சாரிங்க, ஊர் பேர் எனக்கு மறந்துட்டேன். அந்த ஊர் பேர் காமிச்சது. ஊர் பேர் மட்டும் வச்சு ஒரு ஆட்டோக்காரனை பிடிச்சி இந்த ஏரியாவை நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. இதே வந்து இந்த மாதிரியான சம்பவம்லாம் ஓல்டு வாஷர்மேன் பெட்லேயோ தேனாம்பேட்லேயோ மயிலாப்பூர்லேயோ இந்த மாதிரியான இடத்துல வளசரவாக்கத்துலேயோ நடந்தது அப்படின்னா நடக்கிறதே வேறங்க. மக்களே வந்து பார்த்திங்கன்னா கழுவி கழுவி ஊற்றி அந்த பிரச்சனை பண்ண ஆளையே வந்து பார்த்திங்கன்னா ஆமாண்டா நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி அங்கே போய் போலீஸில் சரண்டர் ஆயிடுவான். பட் இங்கே இருக்கிறவனுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐஃபையான ஆளுகளாக வெளியே வரவே மாட்டேன்றானுங்க. அதுவும் இந்த பிரச்சனை நடந்தனால வெளியே தலை கட்டின இது நம்மளுக்கு ஏதோ அது அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செக்யூரிட்டி தவிர வேறு யாருமே வெளியே பார்க்க முடியல.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இவனுங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே வீட்டை விட்டே வெளியே வர மாட்டானுங்களாம். இந்த வீடு வந்து இப்போ கட்டினதாமாங்க, 1.5 கோடி ரூபாய்க்கு என்னமோ கட்டியிருக்கானுங்களாம். இது வந்து மெயின் ஏரியா, ஹைவேஸுக்கு பக்கத்துலேயே இந்த ரெசிடென்ஷியல் ஏரியா வந்துருக்கு. பக்கத்துலேயே வந்து இந்த ரெசிடென்ஷியல் இருக்கனால இங்கே ஏன்னா இங்கே சென்ட்டு ரேட் அதிகமாக தானே இருக்கும். ஏன்னா இவனுக்கு டிடிசிபிலாம் பண்ணியிருப்பானுங்க. 1.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கானுங்க. வாங்கிட்டு அந்த 1.5 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசை எங்கே எடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் பொண்ணு வீட்டில் போட்டு சித்திரவதை பண்ணி எனக்கு இது பத்தாதுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிங்க. கிட்டத்தட்ட வந்து உட்காரவே விட மாட்டாங்களாம். அந்த பொண்ணை வந்து உட்கார விட மாட்டாங்களாம். கை காலை கட்டி டார்ச்சர் பண்ணுவாங்களாம், அடித்து துன்புறுத்துவாங்களாம். அந்த பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ரீதியாக வந்து அப்யூஸ் பண்ணுவானா அந்த புருஷன். அந்த அளவுக்கு வந்து ஒரு சைக்கோபாத். ஆனால் அந்த சைக்கோபாத்துக்கு இங்கே இந்த காம்பவுண்டில் கொடுக்கக்கூடிய பேர் என்னென்னா, அவன் வந்து நல்லவன், வல்லவன், நாளும் தெரிஞ்சவன், அந்த மாதிரி ஒரு தங்கமான பையன் கிடைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி தான் இந்த ரெசிடென்சியல் ஏரியாலாம் அவன் நல்ல பேரை வாங்கி வச்சுருக்கிறான். அந்த அளவுக்கு வந்து அவன் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குறான். அதை நம்பி தான் அந்த பொண்ணு வீட்லேயே வந்து ஏமாந்துருக்கிறாங்க. ஸோ எப்பொழுதுமே வந்துங்க ஒருத்தனை பார்க்கும் பொழுது அவன் பேசுகிறத வச்சோ அவன் அமைதியாக இருக்கிறத பொறுத்து அவன் வந்து நல்லவன் அப்படின்னு வந்து ஒரு கன்க்ளூஷனில் கொண்டு வரவே முடியாதுங்க. இந்த நல்லவன் கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய மிருகம் வந்து அவனுக்குள்ளே வந்து தூங்கிட்டு வந்திருக்கும். ஸோ அது எப்போ வெளியே வரும் அப்படின்னு சொல்லவே வந்து முடியாது. அது மாதிரி தான் இந்த சம்பவமும். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் பார்க்க வந்து அவன் ஃபோட்டோ நான் சைடில் வந்து காமிக்கிறேன். ஆள் பார்க்க பாகுபலி மாதிரி இருக்கான். ஆனால் அவனுக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய ஒரு வெறியா, ஒரு காசு வெறியா, ஒரு பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணி எனக்கு இது பத்தாதுன்னு சொல்லி எவ்வளோ சித்திரவதை. நீங்கள் நினச்சி பாருங்களேன், உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு பிறக்குது, அந்த பொண்ணுக்கு இவ்வளோ பண்ணி ஒரு வீட்டுக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்றீங்க. அந்த வீட்டில் அந்த பொண்ணு சந்தோஷமாக இல்லை, வெறும் 2.5 மாதத்தில் அது வந்து செத்து போகுது அப்படின்னா அது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குங்க? சரிங்க, இந்த வீடியோ இதோட வந்து முடிச்சுக்கிறேங்க. முக்கியமாக இந்த வீடியோ எடுக்க வந்ததுக்கு முக்கியமான காரணமே இந்த 2-3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமணம் அந்த கோவில் நடந்த அந்த அஜித்குமார் அந்த சம்பவம் ஆகட்டும், இப்போ இந்த சம்பவம் ஆகட்டும், இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மண்டையை போட்டு குழப்பிட்டே இருந்ததுங்க. நிம்மதியாக தூங்க விடலை. அப்போது எனக்குமே வந்து இந்த திருப்பூர் போக வேண்டிய வேலை வந்து இருந்ததா, சரி அப்படி என்ன தான் இருக்குது, ஏன் அவன் அப்படி பண்ணான், உண்மையிலே அவன் பிச்சைக்காரனா இல்லை சைக்கோ பார்த்தா, அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஸோ அதனால் சரி திருப்பூர் போக வேண்டிய வேலை இருந்தது, ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் அப்படியே பார்த்தாச்சுங்க. அப்படியே உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா டாக்குமெண்ட்ரிஸ் வரப்போகுது. இப்போது ஒரு 2-3 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா பிரிசனர்ஸ், இந்த ஜெயில் கைதிகளோட டாக்குமெண்ட்ரிஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர்கிட்ட நான் வந்து பேசியிருக்கேன். பட் சரியான ஸ்டோரி கிடைக்கல, சரியான ஒரு நபர் கிடைக்கல. அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் archeological site, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சேனல் வந்து அடுத்தடுத்து வரப்போகுது. நிறைய ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேருங்க. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் என்ன தீர்ப்பு கொடுப்பீங்க? உங்களோட மனசாட்சி சொல்லும்ல, இவனுக்கு இந்த மாதிரியான தண்டனை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.